அரக்கோணம் நகராட்சி கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நகர மன்ற உறுப்பினர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சி நகரமன்ற சாதாரண கூட்டம் நகராட்சி அலுவலக வளாகத்தில் நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி தலைமையிலும் துணைத் தலைவர் கலாவதி அன்பு லாரன்ஸ் முன்னிலையில் நடைபெற்றது கூட்டத்தில் நகராட்சி ஆணையாளர் செந்தில்குமார் வரவேற்றார் கூட்டம் தொடங்கியதும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நகர மன்ற உறுப்பினர்கள் பாபு சரவணன் நரசிம்மன் ஆகியோர் எழுந்து நகராட்சி தலைவர் குறித்த நேரத்திற்கு கூட்டத்தை தொடங்கவில்லை என குற்றம் சாட்டினர் அதற்கு திராவிட முன்னேற்றக் கழக நகரமன்ற குழு தலைவர் துறை சீனிவாசன் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்காக கூட்டத்திற்கு வருகிறோம் என்று தெரிவித்த போது சில உறுப்பினர்கள் கடும் கூச்சலில் ஈடுபட்டனர் இதனால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட முன்னேற்றக் கழக நகரமன்ற உறுப்பினர்களிடையே கடும் வாக்கு வாதம் ஏற்பட்டது இதற்கிடையே தேசிய கீதம் பாடப்பட்டு தீர்மானங்கள் ஆல்பாஸ் கூட்டம் முடிந்தது என நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி தெரிவித்துவிட்டு சென்றார் இதற்கிடையே திராவிட முன்னேற்றக் கழக நகரமன்ற குழு தலைவர் துரை சீனிவாசன் அரக்கோணம் நகராட்சிக்கு குடிநீர் மேம்பாட்டு திட்டத்திற்கு ரூபாய் அறுபது கோடி ஒதுக்கீடு செய்த தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு இத்திட்டத்திற்கு ரூபாய் அறுபது கோடி பெற்று தந்த கைத்தறி மற்றும் மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் கொண்டுவரப்படுகிறது என்றார் இந்த தீர்மானத்திற்கு திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்தனர் அதைத் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நகரமன்ற உறுப்பினர்கள் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அரக்கோணம் நகரமன்ற சாதாரண கூட்டம் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை நடத்தப்படுகிறது என்றும் மேலும் நகரமன்ற உறுப்பினர்கள் பேசுவதற்கு வாய்ப்பு தருவதில்லை என்றும் இதனால் நாங்கள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டோம் என தெரிவித்தனர் அரக்கோணம் நகரமன்ற கூட்டத்தில் கவுன்சிலர்கள் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது இக்கூட்டத்தில் செல்வகுமார் மற்றும் துணை சார்ந்த அலுவலர்கள் உள்ளிட்ட அரக்கோணம் நகராட்சியில் மாதந்தோறும் நடைபெறுவதாக இருந்தது எங்களுக்கு அனைவருக்கும் அஜந்தாவை கொடுத்துவிட்டு அதில் பத்தரை மணி என்று குறிப்பிட்டிருந்தார்கள் அதனால் நாங்கள் அதிமுக கவுன்சிலர்கள் பத்திய காலக்கெல்லாம் நகரமன்ற கூட்டத்துக்கு வந்தடைந்தோம் அப்பொழுது நகரமன்ற தலைவர் அவர்கள் பதினோரு மணிக்கு நகரமன்ற கூட்டத்திற்கு வருகை தந்தார்கள் அப்பொழுது நாங்கள் அகர் அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து பத்தரை மணிக்காக போட்டிருந்த டைமிங்கை நீங்கள் எப்படி பதினோரு மணிக்கு வந்து அவையை நடத்துகிறீர்கள் இது சபை நாகரிகமா என்று நாங்கள் அனைத்து கவுன்சிலரும் கேள்வி எழுப்பினோம் அதற்காக அவர் சரியாக முறையாக பதில் சொல்லாமல் நகரமன்ற உறுப்பினர் திமுக நகரமன்ற உறுப்பினர் அவர்கள் எழுந்து எங்களை கரைக்குருவாக பேசி தாக்குதலுக்கு முற்பட்டார்கள் அதை நாங்கள் கண்டித்து எதிர்த்து கேள்வி கேட்டோம் அதை கேள்வி கேட்டதற்கு எங்களுக்கு மக்கள் பிரச்சனை அதிகமாக பிரச்சனை இருப்பதால் நாங்கள் மக்கள் பிரச்சனையை பேசலாம் என்று திரும்பி அவையில் அமைத்தோம் அதையும் தொடர்ந்து அவர்கள் மக்கள் பிரச்சனையை பேசக்கூடாது என்பதற்காக நாங்கள் தேசிய கீதம் பாடலை போட்டு எங்களை கூட்டத்தை கலைக்க முற்பட்டார்கள் அதை நாங்கள் தொடர்ந்து கோஷமிட்டு வலியுறுத்தி நாங்கள் மக்கள் பிரச்சனையை பேச வேண்டும் என்ன நடைபெற்றது டைமிங் கேட்டது ஒரு தவறா நீங்கள் வந்து எங்கள் மன்னிப்பு கேட்டோ அல்லது வந்து அடுத்த கூட்டம் முழுங்காக நடைபெறும் என்று சொல்லி கடந்து கூட்டத்தை நடத்தாமல் இது இது போன்ற வந்து மக்கள் பிரச்சனையை பேசாமல் மாதந்தோறும் நடைபெறும் கூட்டத்தை மூன்று மாதம் ஒரு வாட்டி நாலு மாதம் ஒரு வாட்டி என்று கூட்டத்தை நடத்துகிறார்கள் அதை நாங்கள் கண்டித்து அவையில் கோஷமிட்டோம் அதுபோல் மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு நரியாக இருக்கிறது இன்று வந்து திமுக அரசியல் பார்த்தீங்கன்னா சொத்து வரி காவா வரி மாதிரி அனைத்து வரியும் வந்து உயர்ந்து விட்டது பாதாள சாக்கடை வரியும் உயர்ந்து விட்டது பாதாள சாக்கடை பிரச்சனையை வரி உயர்த்தி பாதாள சாக்கடை பிரச்சனையை பராமரிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா இதுவரையும் பராமரிப்பு இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வந்த பாதாள சாக்கடை தான் இனி வரையும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் இது வரையும் அவங்க வந்து பராமரிப்பு பணியிலும் ஈடுபட மாட்டேறாங்க புதிய கால் வயம் கட்ட மாட்டேறாங்க பாதாள சாக்கடை எக்ஸ்டென்ஷனும் போட மாட்டேறாங்க இது போல வந்து தண்ணி பிரச்சனை இன்னைக்கு அரக்கோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் தலைவிரிச்சு அல்லது கணேஷ் நகர் அந்த கோல் சுத்த வட்டத்தில் தலைவரித்து தண்ணி பிரச்சனை ஆடுது இது வரைக்கும் வந்து கமிஷனரோ இல்லை நகரமன்ற தலைவரோ இது எந்த வித நடவடிக்கை எடுக்கல அதை கூட்டத்தில் நாங்கள் பேச முற்பட்டோம் அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது அதெல்லாம் வந்து ஒரு ஆயிட போதுன்னு சொல்லிட்டு அதிமுக கவுன்சிலருக்கு வெளிநடப்பு பண்ணணும் அவங்களே வெளிநடப்பு பண்ணி அவங்களே வந்து வெளிநாட்ட வந்து ஒரு ஒரு கூட்டத்தையும் அவங்க நடத்த விடாமல் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அதே மாதிரி பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா போன வாட்டி பொது நிதியிலேருந்து டென்ரு வச்சாங்க அதை வச்சுட்டு நாங்கள் கேட்டோம் அப்பவே நான் எழுந்து கேட்டோம் கேள்வி கேட்டோம் அதிமுக உறுப்பினர்கள் எப்படி வந்து நகராட்சியில் வந்து நிதியே இல்லையே எப்படி வந்து நீங்க நகரமன்ற கூட்டத்தில் எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வேலை வைக்கிறீங்க எப்படி செய்வீங்கன்னு கேட்டோம் இன்னைக்கு வந்து அந்த வேலையை டெண்டரும் வச்சு இன்னைக்கு அந்த வேலையை நடத்த விடாமல் கேட்டா வந்து பொதுநீதியில் பணம் இல்ல கிடப்பில் போட்ட வேலையை இன்னைக்கு இனி வரைக்கும் கிடப்புல தான் இருக்கு அதே போல நகராட்சியில் ஒரு பணியா நமக்கு நடைபெறல தண்ணி பிரச்சனையாக இருக்கட்டும் லைட்டு டென்டர் விட்டு டென்டர் விட்டு இது வரைக்கும் ரெண்டு வருஷம் வரையிலே வந்து ஒரு ஒரு லைட் கூட எடுத்து மாட்டேன் எங்களை இது வரைக்கும் பேச விடாம வந்து எங்களை ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்க அதிமுக கவுன்சிலர்கள் மதிப்பெடு பண்ணல நாங்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டோம் மக்களுக்கு வந்து தினந்தோறும் எங்களை கேள்வி கேட்கறாங்க அந்த கேள்விக்கு நாங்க என்ன பதில் செய்வதுன்னு சொல்லி தெரியாம நாங்க வந்து நகராட்சிக்கு தினம் ஒரு ஒரு அதிகாரியை பார்த்து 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 எங்களுக்கு இதுவரையும் மூன்றரை வருஷம் காலம் ஆகிபட்சி இந்த திமுக அரசுல பாத்தீங்கன்னா சொல்லிட்டு ட்ரைனிங் வந்து லெட்டர் கொடுக்குறாங்க இந்த ட்ரைனிங் வந்து கவுன்சிலர் ஆகி புது கவுன்சிலர் வரவங்களுக்கு ஒரு ஆறு மாதத்தில் ஒரு ட்ரைனிங் கொடுத்து இது வரைக்கும் நம்ம நடத்தணும்னு சொல்லி வர வேண்டிய ட்ரைனிங்கை வந்து இனி மூன்றரை வருஷம் நாலு வருஷம் முடிய போது கண் துடைப்புக்காக ட்ரைனிங் சொல்லி இஷ்யூ கொடுக்குறாங்க அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பட்ஜெட் இன்னைக்கு வந்து நகரமன்ற பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் எப்படி தாக்கல் பண்ணோம் இது வந்து தமிழ் தமிழ் சொல்றாங்களே இந்த திமுக அரசு பட்ஜெட் தாக்கல் செய்யறது போது மொத்தமா வந்து ஆங்கிலத்தில் வந்து தாக்கல் செய்திருக்காங்க இதுல முப்பத்தாறு கவுன்சிலர் இருக்கும் முப்பத்தாறு கவுன்சிலர் ஆங்கிலம் தெரியுமா தமிழ் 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 வாழ்க்கையே பேசுறாங்க தமிழ் மொழி தாய்மொழின்றாங்களே மொத்தமே வந்து இங்கிலீஷ்ல அச்சடிக்கப்பட்ட வந்து பட்ஜெட் இது வந்து யாருக்கே வந்து முறையா கொடுக்கல எந்த கவுன்சிலரும் கொடுக்கல வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுட்டு அதே போல பட்ஜெட்டை வந்து எப்படி தாக்கல் செய்யணும்னு பாத்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனல் பட்ஜெட்டா எஜுகேஷனுக்கு என்னெல்லாம் அதே மாதிரி பொது பொது நிதிநிலை அறிக்கையா அந்த பொதுநிலை அறிக்கையில என்னெல்லாம் நம்மளுக்கு அதே போல ஸ்கீம் ஒர்க்கா டீம் வந்து நமக்கு என்னெல்லாம் வந்து கிட்ட வந்து கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஒரு பட்ஜெட்டும் அளவீடு பண்ணி ஒரு ஒரு நோட் போட்டு அதுக்கான டோட்டல் போட்டு செலவின தொகையை போட்டு முறையா எல்லா கவுன்சிலுக்கும் கொடுக்கறது தான் வந்து பட்ஜெட் சட்டமன்றத்தில் எப்படி பட்ஜெட் தாக்கல் பண்ணி ஒரு ஒரு துறைக்கும் ஒரு ஒரு பட்ஜெட் லிமிட் சொல்றாங்களோ அதே போல நகரமன்ற கூட்டத்திலையும் நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அதே போல ஒரு ஒரு பேஜுக்கும் ஒரு ஒரு பட்ஜெட்டை வந்து போட்டு முப்பத்தாறு கவுன்சிலருக்கும் எப்படி தாக்கல் செய்யணும் எப்படி புரிஞ்சுக்கணும் எப்படி நீ மக்கள் இடத்துல வேலை செஞ்சுக்கணும்னு சொல்லி அதை அறிவுறுத்துறதுதான் இந்த பட்ஜெட் இந்த பட்ஜெட் வந்து இந்த நிதி அறிக்கை வந்து யாருக்கும் முறையான கவுன்சிலர் இது வரைக்கும் கொடுக்கல முன்னாடி பக்கத்தை தமிழ்ல போட்டு உள்துறை பக்கத்தை இங்கிலீஷ்ல போட்டு அச்சடிக்கிறது தான் இந்த திமுக அரசு இந்த திமுக அரசு நாங்க வந்து தொடர்ந்து வன்மையா கண்டிக்கிறோம் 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 சொல்லி வார்டு கணேஷ் நகர்ல வந்து பதினாலு நாள் ஆகுது சரி தண்ணி வரலன்னா டிராக்டர்லயாவது தண்ணி வந்து விநியோகம் பண்ணு அதுவும் பண்ண மாட்டாங்க சரி கான்ட்ராக்டு வேலை செஞ்சு நினைக்கிறாங்க பல்ப் போடு இது ஒன்று பல்ப் போடுஞ்சு மூணு நாலு நாளா வேலை செஞ்சு நினைக்கிறான் அவன் கான்ட்ராக்டு ரெண்டே பேரை வச்சு எத்தனை நாள் தள்ள முடியுமோ தள்ளி நினைக்கிறான் ஏன்னா வந்து ரொம்ப பிரச்சனையா இது இருக்கு அதே மாதிரி மூணு வருஷமா கோரிக்கை வைக்கிறோம் வார்டுல வரி வசூல் மட்டும் பண்றாங்க வரி வசூல் மட்டும் ஆனா அடிப்படை வசதி கேட்கிறோம் பாருக்கு பூங்கா வேணும்னு ஒரு மூணு வருஷமா லெட்டர் கொடுத்துடணும் இன்னி வரைக்கும் அதுக்கான ஒரு அதே போல திருப்பு கூட எடுத்து போடல அதே போல நகரமன்ற கூட்டத்தை வந்து நகரமன்ற தலைவர் அவர்கள் குறையில்லாம தேசிய கீதம் வந்து மக்கள் பிரச்சனை பேச விடாம தேசிய கீதம் போட்டு நகரமன்றத்தை கூட்டத்தில் வந்து முடிச்சாங்க ஆல்பாட் அதே போல் நகரமன்ற கூட்டத்தை வந்து தேசிய கீதம் போட்டு முடிச்ச பிறகு அவங்க வந்து தீர்மானத்தை தொடர்ந்து வாசிக்கிறாங்க ஆல்பாஸ் வந்து நகரம் தேசிய கீதம் ஒழிச்ச பிறகு ஆல்பாஸ் அமர்ந்து கொண்டே வந்து ஆல்பாஸ் சொல்றாங்க முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க இது வந்து எந்த ஒரு ஸ்கூல் கூட அவையாடு தேசிய கீதம் பாடும் போது தேசிய கீதத்தை எழுந்து நின்று அமைதியா இருந்து மரியாதை கொடுக்க தேசிய கீதத்துக்கான அழகு அந்த அழகை கூட அந்த வந்து முறையை கூட வந்து நகரமன்ற தலைவர் அவர்கள் பின்பற்றல அதே போ கமிஷனரே வந்து உக்காந்துட்டே வந்து பதில் சொல்றாரு ஒரு அரசு அதிகாரி எப்படிதான் இருக்காங்க